திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி. திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருந்த போது விடியற்காலத்தில் இறைவனை துயில் எழுப்புவதாகத் திருப்பள்ளி எழுச்சி என்னும் இதனை அருளிச் செய்தார். திருப்பள்ளி எழுச்சி என்பது சுப்பிரபாதம் என வடமொழியில் வழங்கப்படுகிறது. வைகறையில் அதிகாலைப் பொழுதில் இருள் நீங்க ஒளி எழுவது போல ஆன்மாக்களுடைய திரோதான மலம் அகல ஞான ஒளி வெளிப்படுகின்ற முறைமையை இப்பாடல்கள் குறிக்கின்றன. மேலும் இது நம்முள் உறங்கும் இறைவனை துயில் எழுப்புவதுமாகும்.
திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. ஏற்றி நின் திருமுகத்து, ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும். ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும். எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சீற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. சீற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய், ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய். ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். கருணையின் சூரியன் கருணையின் சூரியன் எழ எழ நயன. கருணையின் சூரியன் எழ எழ நயன. கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம். கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம். திரள் நிறையருள் பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. திரள் நிறையருள் பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே. அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனல் சேரி கழல் தாள் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. தேவனல் சேரி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். துண்ணிய பிணை மலர் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால். தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால். தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால். சின்னியில் அஞ்சலி சின்னியில் அஞ்சலி கூப்பினரொரு பால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும், என்னையும் ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயேனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். பூதங்கள் தோறும் நின்றாயேனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். கீதங்கள் பாடுதல், கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால், கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை, கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதொங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்குமரியாய் எங்கள் முன் வந்து. சீதொங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன் வந்து. ஏதங்கள் அறுத்தெம்மை, ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும், ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.